நான் என்ன சொல்றேன்னா, உச்ச தெருக்குத்துங்கிறது ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். ஆனாலும் அந்த தெருக்குத்து வந்து வீட்டுல வந்து குத்தக்கூடாதுங்கிறத நீங்க மென்ஷன் பண்ணி புரிஞ்சுக்கணும். அப்ப தெருக்குத்துனா முதல்ல என்ன அப்படிங்கிறது தெரியணும். தெருக்குத்துனாவே ஒரு தெருவுல இருந்து, அதாவது ஒரு ரோட்ல இருந்து பஸ்ஸு, லாரி, ஒரு பத்து பேர் ஆள் நடமாட்டம் வந்து போயிட்டு இருக்கணும். அதுக்கு பேரு தான் தெருக்குத்து. புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தெருக்குத்து அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய வீடியோவில் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா உண்மையான தெருக்குத்து எதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியல. அந்த தெருக்குத்து எது உண்மையான தெருக்குத்து, இல்லை தெருக்குத்தே இல்லைங்கிறது எது அப்படிங்கிறத நீங்க உள்ளுணர்வுல முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா வாடிக்கையாளர்கள் புரிஞ்சுக்கிறத விட முதல்ல நம்ம ஜோதிடர்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம திடீர்னு பார்த்தா ஒரு பக்கம் ஒரு ஊருக்குள்ள பிளாட் போட்டிருப்பாங்க. அந்த பிளாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட பக்கம் பத்து பக்கம் இருபது பக்கம் தடம் இருக்கத்தான் செய்யும். அப்ப தடம் இருக்குதுன்னு அந்த இடத்த ஒரு தடம் போச்சுன்னா உடனே அது தெருக்குத்து, இந்த இடத்த வாங்காதீங்க அப்படின்றது. இது வந்து நிறைய ஒரு குழப்பமான சூழ்நிலை. அது வாடிக்கையாளர்களுக்கும் சரி, நம்முடைய கிளைண்ட்டுகளுக்கும் சரி, ஜோதிடர்களுக்குமே. அப்ப நீங்க நல்லா இருக்கக்கூடிய ஒரு பிளாட்டை கூட வந்து அது தெருக்குத்து தெருக்குத்துன்னு சொல்லி அதை தப்பு பண்ணிடுறீங்க. அந்த தப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உண்மையான தெருக்குத்துனா எதுதான் உண்மையான தெருக்குத்து அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவை தான் நம்ம இந்த நேரத்துல சொல்ல போறோம். இதை வந்து வாயில சொல்றதை விட ஒரு படம் போட்டு டெமோ மாதிரி காமிச்சா தான் அதை நீங்க புரிஞ்சுக்க முடியும். அந்த டெமோவை தான் இப்போ நான் காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியலனாலும் சரி, நம்முடைய அதுக்குன்னு ஒரு சில ரசிகர்கள் இருக்காங்க, வாடிக்கையாளர், அவர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பயன்படும் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம இந்த வீடியோவை போடுறோம், நீங்க பாருங்க. இப்ப நம்ம தெருக்குத்து அப்படிங்கிற நம்ம தெருக்குத்துன்னு என்ன, நம்ம ஒரு ஒரு தெரு வந்து நம்ம வீட்டுல வந்து இடத்துல வந்து குத்துறது. கொஞ்சம் பேசாம மட்டும் கொஞ்சம் இருந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் சௌரியமா இருக்கும். இப்ப இந்த தெரு பார்வையிலேயே எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நல்ல தெருக்குத்து அப்படிங்கிறத ஒரு பகுதி சொல்றாங்க. அதாவது ஈசானியத்திலிருந்து ஒரு தெரு வந்து குத்துனா நல்லது, அதாவது உச்ச பகுதியிலிருந்து வந்து ஒரு தெரு வந்து குத்துனா அது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, உச்ச தெருக்குத்துங்கிறது ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். ஆனாலும் அந்த தெருக்குத்து வந்து வீட்டுல வந்து குத்தக்கூடாதுங்கிறத நீங்க மென்ஷன் பண்ணி புரிஞ்சுக்கணும். தெருக்குத்து இடத்துல குத்தலாம், அது சிறப்பு. ஆனா அதுவே நல்ல இடமா இருந்ததுன்னா அது வந்து குத்தக்கூடாது. அது ஒரு படத்தை காட்டினா தானே உங்களுக்கு புரியும். இப்ப இது ஒரு பிளாட்டுன்னு வச்சுக்கோங்க, இந்த இடம் ஒரு பிளாட்டு. இதுல வந்து உங்களுக்கு முதல்ல திசை தெரியணும். எப்பயுமே திசை தெரிஞ்சா மட்டும்தான் இதை பத்தி பேச முடியும். இப்ப இந்த திசைனா இது மேல வடக்குன்னு வச்சுக்கோங்க, இது கிழக்கு தெற்குன்னு வச்சுக்கோங்க, இது கிழக்கு, இது மேற்கு, இப்படி வச்சுக்கிறோம்.
இப்படி ஒரு ஃபிளாட்டு, இந்த ஃபிளாட்டை வந்து நம்ம வடக்கு பார்த்த ஃபிளாட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இதை எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப நம்ம பொதுவா எல்லாருமே உச்ச தெருக்குத்து நன்மையை கொடுக்கும் அப்படிம்பாங்க. அப்ப உச்ச தெருக்குத்து நன்மையை கொடுக்கும் அப்படின்னா அது எங்கெங்க அப்படின்னா, இந்த வடக்கு பக்கத்துக்கும் கிழக்கு பக்கத்து பக்கத்துக்குமே ரெண்டு பக்கமே பாத்தீங்கன்னா ஈசானிய பகுதியில் வரக்கூடிய தெருக்குத்து வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்பாங்க. அப்ப ஈசானிங்கிறது இதுல பாத்தீங்கன்னா இந்த திசைகளை பாக்குறப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துக்கு பேரு ஈசானியம்னு பேரு. அதே மாதிரி இந்த இடத்துக்கு பேரு வாயுன்னு பேரு. நான் மூலையில ஏன் போடுறேன்னா போர்டு தெரியணுங்கிறதுக்காக, புரியறதுக்காக. அதே மாதிரி இந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா தென்மேற்குன்னு பேரு. இந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா தென்கிழக்குன்னு பேரு. இதுதான் நம்ம இந்த இடத்தோடைய இது. இதுல இப்ப ஒரு வடக்கு பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வடக்கு பார்த்த இடம்னு வச்சுக்கோங்க. இதுல தெருக்குத்து வந்து உச்ச பகுதியோட தெருக்குத்து அப்படின்னாவே ஈசானிய மூலையிலிருந்து இப்படி வந்து ஒரு தெரு வந்து இந்த இடத்துல குத்துது. இப்போ ரோடு ஆல்ரெடி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரோடு இப்படி இருக்கு, இப்படி வந்து ஒரு தெருக்குத்து குத்துது. இதை எல்லாமே என்ன சொல்லுவோம், இது சூப்பரான தெருக்குத்து, நல்லா இருக்கும், வீடு கட்டினா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா இது நல்ல தெருக்குத்து தான். ஆனா இந்த நெல் இந்த தெரு வந்து குத்தக்கூடிய இடம் இருக்குது பாத்தீங்களா, இந்த தெரு வந்து குத்துது அப்படின்னா இதனோட டைரக்ஷன் இருக்குது பாத்தீங்களா, இதை நேரா எடுத்து இந்த துண்டு இருக்கிற இடத்த சுத்தமா எக்காரணத்தை கொண்டு வீடுங்கிறது இப்படி வந்துடக்கூடாது. புரியுதுங்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த தெரு வருதுன்னா அந்த தெருவோட இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஒரு இந்த தெரு ஒரு இருபது அடி தடம் அப்படின்னா அந்த இருபது அடி தடத்தை இந்த இடம் பூராமே துணி எதை இருந்தா எடுத்து வைங்க, ஒரு நிமிஷம் சொல்றேன். அப்ப இந்த தெரு வரக்கூடிய இந்த இடத்துல எக்காரணத்து கொண்டும் நம்ம வீட்டை வந்து இப்படி சேர்த்தி கொண்டு இப்படி கட்டிடவே கூடாது. இப்படி கட்டிட்டாவே நீங்க இந்த தெருக்குத்து நல்ல பலனை கொடுக்காது, அது கெடுதலான பலனை தான் கொடுக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கோங்க நீங்க ஈசானி, இதுவும் ஈசானி தான். இது கிழக்கு பார்த்ததுக்கு ஈசானி தெருக்குத்து. இதே தெருக்குத்து வந்து இப்படி வந்து வீட்டுல குத்துது. நீங்க இது நல்ல அருமையான தெருக்குத்துன்னு தான் நினைப்பீங்க. ஆனா அவங்க வீடு கட்டுறப்ப எப்படி கட்டிடுவாங்க, நேரா இந்த தெரு வந்து குத்துற நேரம் இப்படி வச்சு வீட்டை கட்டிடுவாங்க, கிழக்கு தலைவாசல் வச்சு கட்டிடுவாங்க. அப்ப இப்படிப்பட்ட தெருக்குத்துமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல யோக பலனை கொடுக்காது. இது தெருக்குத்து தான் கேட்பாங்க, இது நல்ல தெருக்குத்து தானே, உச்சப்பகுதி தானே தெருக்குத்து, ஏன் எனக்கு கஷ்டம் அப்படின்னா, இப்படி நீங்க அந்த தெரு பார்வை வந்து எந்த திசையிலிருந்து வந்து குத்துனாலுமே அது சிறப்பான பலனை கண்டிப்பா கொடுக்கவே கூடாது. அது நல்லா கொடுக்காது, நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்ப இதுவே வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த இடம், தெற்கு பார்த்ததுக்கு இந்த அக்னி மூலையோட தெருக்குத்து இப்படி வருது. இந்த தெருக்குத்து வந்து இப்படி குத்துனாலுமே இது உச்சப்பகுதியோட தெருக்குத்து தான். ஆனா அந்த தெருக்குத்து வர்ற நேர இடத்த ஏதாச்சும் செடி வைக்கிறதுக்கு வேற மாதிரி வச்சுட்டு நீங்க வீடு இதுக்குள்ளதான் கட்டிக்கணும்.
காலியாக விட்டுறணும்.
காலியா விட்டுணும். வீடு இதுக்குள்ள இந்த பக்கம் வந்து டச்சே ஆகக்கூடாது. நீங்க அதுக்குள்ள என் இடம் நாற்பதுக்கு முப்பது தான் இருக்குது, இருபதுக்கு இருபது தான் இருக்குதுன்னா அதுக்கு நாங்க போனே இல்லை. நீ இடம் பார்த்து நீ தான் வாங்கிக்கணும்.
காம்பவுண்ட் காம்பவுண்டு கூட
ஐயா நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து வீட்டை வந்து இதுக்குள்ள கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு இந்த பக்கம் வர்றது வந்து நீங்க ஓப்பனா விட்டுறலாம். அந்த வீட்டோட செவுரு இப்படி போயிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நான் வீட்டோடைய மெயின் செவுரு தாய் செவுரும்பாங்க பாத்தீங்களா, அந்த செவுரு போய் இந்த அதாவது இந்த தெரு போய் அந்த வீட்டை குத்தவே கூடாது. குத்துட்டு குத்துனாவே அது சிறப்பான பலனை கண்டிப்பா கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப இதே மாதிரி மேற்கு பார்த்த ஒரு பிளாட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மேற்கு பார்த்த பிளாட்டுக்குமே பாத்தீங்கன்னா இப்படி ஒரு மேற்கு பார்த்த ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா இந்த மேற்கு பார்த்ததுக்கு வாயு மூல தெருக்குத்து. இது வந்து எல்லாருமே உச்சப்பகுதி உச்சப்பகுதின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உச்சப்பகுதி தான். ஆனா அந்த உச்சப்பகுதியில் வர தெருக்குத்து இது நேர் இந்த இடத்துல ஒரு உதாரணத்துக்கு இந்த இடம் நாற்பதுக்கு முப்பதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த தடம் வந்து ஒரு ஒரு பதினாறு அடி தடம்னு வச்சுக்கோங்க. இது நாற்பது அடினா பதினாறு அடி போக எவ்வளவு, இருபத்தாறு முப்பத்தாறு ஒரு இருபத்தி நாலு அடி. நீங்க இந்த இருபத்தி நாலு அடிக்குள்ளதான் நீங்க வீட்டை கட்டிக்கணுமே தவிர என் வீடு இன்னும் கொஞ்சம் பெருசுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இப்படி சேர்த்திக்கிது இப்படி கட்டிட்டீங்கன்னா நீங்க அந்த வீட்டுல பெரிய வளர்ச்சியெல்லாம் அடையவே முடியாது. ஜால்ரா தட்டி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. எதுக்கு? சாப்பாட்டுக்கு, பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு அடுத்தவன் கையை எதிர்பார்த்து தான் ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு தெருக்குத்துகள் இருந்தாலுமே இது நன்மை தரக்கூடிய தெருக்குத்து தான். ஆனா சிறப்பான பலனை கொடுக்குமானா கொடுக்காது. நிறைய பேர் போய் நீங்க பிளாட் வாங்குறப்ப இந்த பிளாட் ஈசானி பிளாட்டுங்க சூப்பரா இருக்கும் வாங்குங்க, இது கிழக்கு ஈசானியத்திலிருந்து வருது, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கும், அதை கொடுக்கும், இதை கொடுக்கும்னு யார் சொல்லுவாங்க? அந்த இடத்தை விற்கக்கூடிய தகுதிக்குள்ளவங்க அந்த நில புரோக்கர்கள்லாம் இப்படி எல்லாம் ஒரு அமைப்பு கொடுத்து நம்ம பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து வாங்கலாம், உச்ச தெருக்குத்து வாங்கலாம், வாங்கக்கூடாதுன்னு இல்ல. அதுல நீங்க வீடு கட்டுறதுக்கு அந்த பிளான் அதுக்குள்ள மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு தான் வாங்கணும். அப்ப தெருக்குத்துனா முதல்ல என்ன அப்படிங்கிறது தெரியணும். தெருக்குத்துனாவே ஒரு தெருவுல இருந்து, அதாவது ஒரு ரோட்ல இருந்து பஸ் லாரி ஒரு பத்து பேர் ஆள் நடமாட்டம் வந்து போயிட்டு இருக்கணும். அதுக்கு பேரு தான் தெருக்குத்து. புரியுதுங்களா? இப்ப ஒண்ணு இல்ல, இப்படி ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பிளாட் இருக்குது. என்னங்க ஐயா எந்த பேனாவுமே எழுத மாட்டேங்குது. இப்படி ஒரு தெருக்கு இப்படி ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா இது உண்மையாலுமே தெருக்குத்து அப்படின்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ வடக்கு பார்த்த ஒரு பிளாட் இது மேல, இதுக்கு வடக்கு பார்த்ததுக்கு வந்து வாயு மூலையோட தெருக்குத்து வந்து தவறான தெருக்குத்து. இந்த தெருக்குத்து இப்படி வச்சுக்கோங்க. அப்ப இந்த தெருக்குத்து இது நல்ல தெருக்குத்தா இல்லையானே தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா இந்த இடம் ஒரு மெயின் தடமா இருக்கணும். மெயின் தடமா இருக்கணும்னா எப்படி? வெளியே ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்து நேரா அங்கிருந்து வரணும். ஒரு பஸ் வரணும், வண்டி வாகனம் போகணும், ஒருத்தன் ஊருக்கு போறதுக்கு அந்த ஊருக்கு போகணும், அங்கிருந்து இந்த ஊருக்கு வரணும். இப்படி எல்லாம் வந்து ஒரு தெரு வந்து இப்படி குத்துனா மட்டும்தான் இது நீச தெருக்குத்தே தவிர நீங்க அதுக்குன்ட்டு ஒவ்வொரு இடத்துல பாருங்க இப்படி பிளாட் போட்டிருப்பாங்க அங்கங்க. நீங்க ஒரு பிளாட் ஒவ்வொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிளாட் போட்டிருப்பாங்க.
இப்படி எல்லாம் பிளாட் போட்டிருப்பாங்க. இந்த பிளாட்லயே பாத்தீங்கன்னா அந்த பிளாட்டுக்குள்ளேயே பிளாட்டுக்குள்ள போட்டு தடம் போட்டு போட்டு வச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்தையே வச்சுக்கோங்க. இதே மாதிரி இப்போ இந்த இடத்துல ஒரு ரோடு வந்து இப்படி வரும். ஒரு உதாரணம் சொல்றேன், இப்படி வந்து ரோடு வந்து இப்படி திரும்புது, இப்படி போகும்.
ம் ம் ம்
மறுக்கு இந்த தடை இப்படி போகும், இந்த தடை இப்படி போகும். இப்படி எல்லாம் நிறைய இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் ம்
இதையெல்லாம் வந்து உடனே அவங்க என்ன சொல்றது, இதெல்லாம் ஒரு தெருக்குத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தெரு இது மாதிரி ஒரு நல்ல இடத்தையெல்லாம் அவங்க தவிர்த்துறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் பாத்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துல பிளாட் போட்டிருப்பாங்க. அந்த பிளாட்டோடைய தெருக்குத்து அப்படிங்கிறது அவங்க வீட்டுல அந்த இடத்துல ஒரு மூணு பிளாட்டு தான் இருக்கும், மூணு வீடு கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இப்படி ஒரு மெயின் ரோடு போகுங்க, நல்லா பாத்துங்க. இப்படி ஒரு மெயின் ரோடு போகுது, இதுல வடக்கு தெற்கு பார்த்து இப்படி ஒரு ரோடு போகுது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ரோடு ஒன்று போகும். இப்படி போய் இந்த ரோட்டுக்கு இப்படி ஒரு பிளாட் போட்டிருப்பாங்க. இவ்வளவுதான். இப்படி இந்த பிளாட் வந்து இந்த தடமே வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் உள்ள வரும்.
கிழக்கு மேற்கு
அதோட முடியுதா?
அவ்வளவு இதோட முடி. இந்த பிளாட்டே இதுக்கு தான் வரும். இப்படி வர்றப்ப என்னன்னா இப்படி ஒரு தெரு இப்படி ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க,
பிளாட்டு
பிளாட் ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா இது தடம் வந்து இது மெயின் தடம். இது வந்து என்னன்னா அவ அவங்க வீட்டுக்குள்ள போறதுக்குன்னுக்காக ஒரு தடத்தை போட்டு வச்சிருப்பாங்க.
தனியா
அப்ப அந்த தடம் வந்து வருது அப்படின்னா இது நீச பகுதி அப்படிங்கிறதுக்காக இதுல வந்து குத்துது, இது தெருக்குத்து அப்படின்னு சில வதந்திகள் எல்லா பக்கமும் பரவிக்கிட்டு தான் இருக்குது. அப்ப நீங்க ஒரு பிளாட்டுக்கு தெருக்குத்துனா முதல்ல உண்மையா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெருக்குத்து அப்படின்னாவே அந்த இடத்துல முதல்ல நல்ல தெருக்குத்து இருக்குது, கெட்ட தெருக்குத்து இருக்குது. அந்த தெருக்குத்துல உச்சமான தெருக்குத்தாக இருந்தாலுமே கூட நீங்க உங்க வீட்டோடைய தாய் செவுரு அந்த உச்ச பகுதி வரக்கூடிய தெருக்குத்துல போய் சேர்ந்தாவே அது வந்து நீங்க ஜெயிக்க முடியாது.
முட்டை
அதை ஒண்ண தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி தெருக்குத்துங்கிறது எல்லாமே தெருக்குத்து கிடையாது.
தெரு பார்வைன்னு எடுத்துக்கலாமா?
எதுங்க தெரு பார்வைன்னு எடுத்துக்கலாம்.
பார்வை
ஆனா அந்த தெருப்பார்வை கூட பாதிக்காதுன்னு தான் நான் சொல்றேன்.
தெருப்பார்வை பாதிக்க
பாதிக்காது. குத்துங்கிறது வேற, குத்துங்கிறது வேற, பார்வைங்கிறது வேற. நான் பாக்குறது வேற, உங்களை வந்து குத்துறது வேற. ஏன்னா பரணி போராட்டத்துக்கு அதான் ஒரு மேட்சிங். அப்ப என்ன அப்படின்னா நீங்க ஒரு பிளாட் ஒண்ணு மேல வாங்க போறீங்க, எங்கேயாச்சும் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தெரு வந்து அப்படியே திரும்பும், அந்த இடத்துக்கு போறதுக்கு இன்னொரு தெரு இப்படி திரும்பும். இப்படி எல்லாம் திரும்பி அது என்னடா நீச தெருக்குத்து அப்படின்னு தவறான எண்ணத்துல நீங்க அந்த பிளாட்டை வாங்க வேணாம் அப்படின்னு தயவு செய்து சொல்லிடாதீங்க. தெருக்குத்து என்பது பத்து பேர் நடமாட்டத்துடைய பார்வை இருக்கணும், வெளியூர்ல இருந்து வண்டி வாகனங்கள் டிராவல் போகணும் வரணும், இப்படி இருந்தா தானே தெருக்குத்து. தவிர நீங்க நினைக்கிற மாதிரி தெருக்குத்துங்கிறது வந்து அந்த இடத்துக்குள்ள ஒரு இடத்துக்குள்ள வந்தோடனே பொண்ணுல இந்த இடத்துக்கு வர்றோம், இந்த இடம் ஒரு நடப்பாதை தான், நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் மெயின் வீதி, இந்த இடத்துக்கு நேரா நடந்து வர்றோம்.
வராண்டா
எதிர்த்தாப்புலயே வந்து ஒரு ரூம் போட்டிருக்காங்க, இது வந்து தெருக்குத்து உள்ள பிளா ரூம்பு அப்படின்னு சொன்னா ஒத்துக்குமா? இது எந்த விதத்திலையும் துன்பத்தையும் துயரத்தையும் கொடுக்காது. அப்ப தெருக்குத்தோட சூட்சமமே இதுதான்.
நடைபாதை
எல்லா திசைகளுக்கும் நம்ம பேசலாம்னு பார்த்தோம். சாமி வந்து வயிறு அடிக்கடி லைட்டா இப்படி இப்படின்னு தட்டிட்டே இருக்கிறாரு. அது என்னன்னு தெரியல, அவர் காமிச்சு சிம்பாலிக்கே காமிச்சிட்டாரு பசிக்குது அப்படின்ட்டு.
சார், சாமிக்கு பிறகு கடையை பார்த்தேன்.
அப்ப அப்ப தெருக்குத்துடைய சூட்சமங்கள்ல வந்து நீங்க முழுசா புரிஞ்சுக்கணும்னா உச்ச பகுதியான தெருக்குத்து கூட உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படின்னா, அந்த வீட்டுடைய தாய் செவுரு மூலமான செவுரு வந்து அந்த தெருக்குத்துடைய நேர் பகுதியில வந்து உள்ள வந்து இடிச்சுட்டா நீங்க ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை.
அப்படி இருக்குது முதலாளி, அதுக்கு என்ன செய்யலாம்?
அப்படி இருந்துட்டா அப்புறம் தனியா நம்மளை எல்லாம் கூட்டு போய் வெத்தலை பாக்கு வச்சு சில விஷயங்களை எல்லாம் பண்ணுனா மட்டும்தான் மேட்ரு சொல்ல முடியும்.
அப்பா சாமி.
சரி, இவ்வளவு நேரம் வந்து பொறுமையா காத்த அன்பு நண்பர்கள் அனைவருக்குமே நம்முடைய saravanabava ஜோதிட அறிவாலயத்துடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நம்ம தெரிஞ்சு தெரிவிச்சுக்கலாம்.